உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்க மாட்டேங்காங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இல்லை, நான் கரெக்டாக தான்டா சொல்கிறேன், நான் நேர்மையாக தான் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், ஏன்டா புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிங்க, அப்புறம் செஞ்சுட்டு வந்துட்டு குத்துதே குடையுதேன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற ஃபீலிங் இருக்குது. தயவுசெய்து அதை நிப்பாட்டிடுங்க. அவன் அவன் கர்மாவை அவன் அவன் அனுப்பிக்கிட்டும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் போய் அவங்களுக்கு நல்லது சொல்கிறேன்னு சொல்லி உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணதெல்லாம் போதும். நீங்கள் நீங்களாக இருங்க. சும்மா அவங்களுக்கு அறிவுரை கூறுறது நிப்பாட்டிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். உங்கள் லைஃப் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே போல் நம்மளுடைய சிம்ம ரா சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தான் துலாம் ராசி என்பவர்களுக்குமே சொல்லுவேன். இந்த மாதம் உங்களை யாரெல்லாம் சிரமப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்க அனைவருக்குமே ஒரு பாடத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகம் உங்களுடைய ஊக்க உருவாக்கும், உங்களை ஊக்கப்படுத்தும்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு உங்களை ஊக்கப்படுத்தும். கலைத்துறை மற்றும் அரசியலில் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என எதிர்பார்த்து காத்திருக்கின்ற உங்களுக்கு.